அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதல் இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது இஸ்ரேல் இராணுவ மட்டத்தில் மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. செங்கடலில் இரண்டாவது கப்பலையும் கவுதிப்படை தாக்கியிருக்கின்றார்கள். ஈரானுக்கு மிகப்பெரிய உதவியை சீனா செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஈரானுக்கு சீனாவிலிருந்து வந்த பொருட்கள் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்த பணிகள் இப்போது தொடங்கிவிட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கட்டாரில் டோஹாவில் நடைபெறும் பேச்சுவார்த்தையில் இஸ்ரேலிய தரப்பு பிரதிநிதிகளும் ஹமாஸினுடைய பிரதிநிதிகளும் மறைமுக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. இருந்தபோதிலும் இந்த பேச்சுவார்த்தை நல்ல முறையில் செல்வதாக கத்தார், எகிப்து, அமெரிக்கா தரப்புகள் கூறியிருந்தாலும் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்றிருக்கக்கூடிய முக்கியமான தரப்புகளாகிய ஹமாஸ் தரப்போ இஸ்ரேலிய தரப்போ பேச்சுவார்த்தையினுடைய முன்னேற்றம் குறித்து வெளிப்படையாக இந்த விடயத்தையும் பேசாமை பேச்சுவார்த்தைகள் குறித்த சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இருந்தபோதிலும் விரைவாக ஒரு ஒப்பந்தத்தை நாங்கள் அண்மித்து விடுவோம் என கத்தார், எகிப்தினுடைய மத்தியஸ்தர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதைத்தான் இவர்கள் கடந்த ஒரு மாத காலமாக கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டால் அது மகிழ்ச்சியான விடயம்தான். ஆனால் அந்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படுமா என்பதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக தற்போது எழுந்திருக்கின்றது. அடுத்து காசாவில் இன்றைய தினம் குறிப்பாக ஹமாஸ் இயக்கத்தினர் நடத்திய தாக்குதல் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தியிருந்த சூழ்நிலையில் ஹமாஸ் இயக்கத்தினர் முற்றாக முடக்கப்பட்டு விட்டார்கள். அவர்களுடைய பெரும்பாலான தலைமைகள் அழிக்கப்பட்டு விட்டன. எதிர்த்தாக்குதல் திறனை அவர்கள் பாரிய அளவில் இழந்து விட்டார்கள் என்று மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்லி வந்த சூழ்நிலையில் ஒரே நேரத்தில் பல பகுதிகள் கான்ஜூனிஸ், ஜபாலியா, வடக்கு காசா என பல இடங்களை இலக்கு வைத்து அல்கசாம் அல்குட்ஸ் படைப்பிரிவு நடத்திய ஒருங்கிணைந்த தாக்குதல் 20க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது இஸ்ரேலுக்கு மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதுடன் தங்களுடைய தாக்குதல் பாணியை இப்போது அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன போராளிகள் மாற்றி இருக்கின்றார்களா என்ற கேள்வி எழுப்பியிருக்கின்றது. நேருக்கு நேர் மோதாமல் கெரில்லா பாணியில் மறைந்திருந்து துல்லியமாக எதிரியை தாக்கி எதிரிக்கு ஒரு பெரிய உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நுட்பமான கெரில்லா போரைத்தான் தற்போது ஹமாஸ் இயக்கம் தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். காசாவில் இவர்கள் செல்லும் வாகனங்கள் எல்லாம் வெடித்து சிதறுகின்றது. அது மெர்காவா டேங்கியாக இருக்கலாம், கவச வாகனமாக இருக்கலாம், இராணுவ ட்ரக்காக இருக்கலாம். எங்கெல்லாம் அவர்கள் கன்னி வெடிகள் புதைத்திருக்கின்றார்கள் என்பதை இவர்களால் கண்டறிய முடியவில்லை. எங்கெல்லாம் பாலஸ்தீன போராளிகள், அது ஹமாஸாக இருக்கலாம், இஸ்லாமிய ஜிகாத்தாக இருக்கலாம், பதுங்கி இருக்கின்றார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அண்மைய ஒரே மாதத்தில் மிகப்பெரிய அளவில் உயிரிழப்புகளை ஏற்படுத்திய ஹமாஸ் நேற்றைய தினம் ஒரே தாக்குதலில் 21 இஸ்ரேல் இராணுவத்தினரை கொன்றிருப்பதனூடாக இஸ்ரேல் இராணுவம் கதிகலங்கி இருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கான் யூனிஸில் இன்றைய தினமும் இஸ்ரேலிய படைகள் மீது ராக்கெட் தாக்குதலை நடத்தியிருப்பதாக பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத்தின் ஆயுத பிரிவு அல்குட்ஸ் பிரிகேட் அறிவித்திருக்கின்றது. தெற்கு காசாவின் கான் யூனிஸ் நகரின் மையத்தில் இருக்கும் வீட்டுக்குள் தங்கியிருந்த இஸ்ரேலிய படைகளை இலக்கு வைத்து குறிபார்த்து நாங்கள் ராக்கெட்டுகளால் தாக்கியதில் அவர்கள் மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகளை சந்தித்திருக்கின்றார்கள். அவர்கள் தங்கியிருந்த கட்டடம், அதாவது வீடு, முற்றாக தரைமட்டமாக இருக்கின்றது என்ற செய்தியையும் அல்குட்ஸ் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே நேற்றைய தினம் அல்குட்ஸ் அல் கசாமினுடைய தாக்குதலில் உயிரிழப்புகளை சந்தித்த சூழ்நிலையில் இன்றைய தினமும் மிகப்பெரிய தாக்குதல் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிராக நடத்தப்பட்டிருப்பதை தற்போது இஸ்லாமிய ஜிகாத் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. எனவே இதெல்லாம் உயிரிழப்புகள் பெருமளவில் அதிகரித்த போதிலும் இஸ்ரேல் இராணுவம் அங்கு விதித்திருக்கக்கூடிய செய்தி தணிக்கை, இராணுவ தணிக்கை, இராணுவ விடயங்களுக்கான தணிக்கை காரணமாக செய்திகளை பெரிய அளவில் அங்கிருக்கும் ஊடகங்களால் ஒளிபரப்ப முடியவில்லை என்பதுதான் யதார்த்தமாக இருக்கின்றது. பாலஸ்தீன போராளிகளின் தாக்குதலை சமாளிக்க முடியாத அல்லது பாலஸ்தீன போராளிகளின் உடைய தாக்குதலிலிருந்து தப்பிக்க முடியாத கோழைத்தனமான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் இந்த தாக்குதலுக்கு பழிவாங்கும் விதமாக அப்பாவி பாலஸ்தீனர்கள் இறந்து இருக்கக்கூடிய அவர்களுடைய பாடசாலைகளிலும் அவர்கள் உணவுக்காக வந்திருக்கக்கூடிய உணவை பெறக்கூடிய இடங்களிலும் மருத்துவமனைகளிலும் ஒரு கொடூரமான வான்வெளி தாக்குதலை நடத்தி கடந்த 24 மணி நேரத்தில் 69 பாலஸ்தீனர்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள். வடக்கு காசா, கான் யூனிஸ், ரஃபா, ஜபாலியான பரவலாக ஒரு தாக்குதலை இவர்கள் நடத்தியிருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த தாக்குதல்கள் குறிப்பாக மிகப்பெரிய அளவில் பொதுமக்களுக்கு இழப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. எப்போதுமே இந்த இஸ்ரேலிய சியோனிச கோழைத்தனமான படைகள் நேருக்கு நேர் போராளிகளை எதிர்கொள்ள முடியாமல் அவர்கள் இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்களிலெல்லாம் அதற்கு பதிலாக குழந்தைகள், பெண்கள், அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்து வருகின்றார்கள் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய வேதனையான விடயமாக இருக்கின்றது. அடுத்து செங்கடலில் கவுதி படைகள் மீண்டும் ஒரு சரக்கு கப்பலை தாக்கியிருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். தங்களுடைய எச்சரிக்கையை மீறி இஸ்ரேலிய துறைமுகத்தை நோக்கி இந்த கப்பல் சென்று கொண்டிருந்தமை அதனுடைய GPS தரவுகளை வைத்து உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரே தாக்குதலை நடத்தியிருக்கின்றோம். ட்ரோன்கள், ஏவுகணைகள் கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் குறிப்பாக ஏமன் வளைகுடாவுக்கு அருகே இந்த கப்பல் தாக்கப்பட்டிருப்பதை உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். பிரிட்டனை சேர்ந்த கடல்வழி பயணங்களை கண்காணிக்கக்கூடிய MBTO என்ற ஒரு அமைப்பும் அதை உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். ஏற்கனவே கவுதி தாக்குதலில் இஸ்ரேலுக்கு சென்ற ஒரு கப்பல் மூழ்கடிக்கப்பட்டு விட்டது. அது முதலில் தாக்குதலுக்குள்ளானதாக குறிப்பிட்டார்கள். பின்னர் அதை முறியடித்து விட்டோம் என்று மேற்கத்திய ஊடகங்கள் தெரிவித்தார்கள். ஆனால் நேற்றைய தினம் அது மூழ்கடித்து விட்டு அதன் வீடியோ பதிவியை ஹவுதி படைகள் வெளியிட்டிருந்தார்கள். இரண்டாவது கப்பல் இஸ்ரேலை நோக்கி சென்ற கப்பல் அங்கே தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றது என்ற விடயம் வெளியாக இருக்கின்றது. அடுத்து வெள்ளை மாளிகையில் இனப்படுகொலையாளி நெதன்யாகுவும் அவனுடைய முதலாளி ட்ரம்பும் சந்தித்திருக்கின்றார்கள். இதில் பல விடயங்கள் பேசப்பட்டதாக கூறப்படுகின்றது. பல வீடியோ பதிவுகள் வெளியாக இருக்கின்றன. ஆனால் அதில் ஒரு விடயம் மனதுக்கு பட்ட ஒரு விடயத்தை நாங்கள் எங்கள் அன்பான உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். வெள்ளை மாளிகையில் அந்த இனப்படுகொலையாளிக்கு ட்ரம்ப் விருந்து கொடுக்கின்றார். விருந்து நடைபெறக்கூடிய அந்த இடத்திலே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசை கொடுக்க வேண்டும் என நெதன்யாகு 60,000 மக்களை, 20,000 குழந்தைகளை, பெண்களை, மருத்துவ பணியாளர்களை, ஐநா பணியாளர்களை, செஞ்சிலுவை சங்கத்தினரை, ஊடகவியலாளர்களை, மருத்துவர்களை, தாதியர்களை என்று எந்த பாரபட்சமும் இல்லாமல் கொடூரமாக கொன்றளித்த கொலைகாரன் நெதன்யாகு ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசை கொடுக்க வேண்டும் என தான் பரிந்துரைத்திருப்பதாக கூறுகின்றார். அதை ட்ரம்பும் புலகாங்கிதமாக ஏற்றுக்கொள்கின்றார். இதை பார்க்கின்ற பொழுது இந்த உலகம் எங்கே சென்று கொண்டிருக்கின்றது என்றுதான் என்ன தோன்றுகின்றது. நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசு மீது இருந்த மதிப்பே இல்லாமல் போய்விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். குழந்தைகளை கூட விட்டு வைக்காமல் கொல்லக்கூடிய ஒரு கொலைகாரன், மிகப்பெரிய இனப்படுகொலையாளி, ICC குற்றவியல் நீதிமன்றத்தினால் போர்க்குற்றவாளி, இவன் செய்வது இனப்படுகொலை என ஆதாரங்களுடன் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு கிரிமினல், அவன் நோபல் பரிசுக்கு ட்ரம்பை பரிசீலனை செய்யுமாறு, தான் பரிந்துரை செய்யுமாறு குறிப்பிடுவதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை என்று தான் சொல்ல வேண்டும். கொலைக்கு கொலைகாரனும் கொலைக்கு ஆயுதங்கள் வழங்குவனும் நோபல் பரிசை தங்களுக்குள் பிரித்து கொள்கின்றார்கள். இனி இதன் பின்னர் யாராவது நோபல் பரிசு வேண்ட வேண்டும் என்ற விருப்பம் யாருக்காவது இருக்குமா என்பதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அமெரிக்கான நோபல் பரிசு என்பதே ஒரு வேடிக்கையாக மாறிவிட்டது. எவனெல்லாம் இந்த போரை தூண்டி, போர் வெறியை தூண்டி மக்களுடைய இரத்தத்திலும் சகதியிலும் அரசியல் செய்கின்றானோ, எவனெல்லாம் இந்த போர்களை தூண்டி அந்த ஆயுதங்களை விற்பனை செய்து தன்னுடைய நாட்டினுடைய செல்வத்தை பெருக்குகின்றானோ, அத்தகைய கொடுங்கோலர்களுக்கு இந்த நோபல் பரிசை பரிந்துரை செய்வதும், அத்தகைய கொடுங்கோலர்கள் பரிந்துரை செய்வதும் நோபல் பரிசு என்ற ஒரு உயர்ந்த பரிசையே நெதன்யாகு பரிந்துரை செய்தால் அதன் மதிப்பே போய்விட்டது என்றுதான் என்று நான் கூறவில்லை. உலகம் முழுவதும் ஒரு சிரிப்பதா, கோபப்படுவதா, அல்லது ட்ரம்பின் நெதன்யாகுவினுடைய நடவடிக்கைகளின் வேடிக்கையை பார்த்து திகைப்பதா என்று புரியவில்லை. அமைதி குறித்து, சமாதானம் குறித்து, அமைதிக்கான விருது குறித்து நெதன்யாகு எல்லாம் பேசக்கூடிய ஒரு நிலையை இந்த உலகம் உருவாக்கிவிட்டிருக்கின்றது என்பதுதான் ஒரு வேடிக்கையானது. அடுத்து சீனாவிடமிருந்து இன்று ஈரானுக்கு நீண்ட தூரம் தரையிலிருந்து வானிலக்குகளை துல்லியமாக தாக்கும் ஷாம் HQ-9B என்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வான் பாதுகாப்பு சாதனங்கள் வந்து ஈரானை சேர்ந்திருப்பதான செய்திகளை ஈரான் இராணுவம் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். சீனாவும் இதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் ஈரானினுடைய வான் பாதுகாப்பு பொறிமுறைகள் மிகப்பெரிய அளவில் தாக்குதலுக்குள்ளாகி இருந்தன. அதே போல பல இடங்களில் அது முறியடிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் ஈரான் மிகப்பெரிய அளவிலான இழப்புகளை டெஹ்ரானிலும் ஈரானினுடைய இராணுவ தளங்களிலும் சந்தித்திருந்தார்கள். இந்த நிலையில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒரு மறைமுகமான சதித்திட்டத்தை ஈரானுக்கு எதிராக தீட்டுகின்றார்கள். நெதன்யாகுவும் ட்ரம்பும் ரகசிய சந்திப்பை நடத்தி இருக்கின்றார்கள். அது எந்த ஊடகங்களுக்கு கூட அனுமதி இல்லை. அவர்களுடைய ஊடகங்கள் மட்டும். அவர்களுடைய ஊடகம் என்றால் அவர்கள் சொல்வதை அப்படியே சொல்ல வேண்டும், கேள்விகள் கேட்கக்கூடாது. அப்படியான ஒரு 2-3 ஊடகங்கள் மட்டும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. ஊடகங்களை அனுமதிக்காமல் அங்கு கலந்துரையாடல் நடைபெற்றதே ஒரு மிகப்பெரிய சதித்திட்டம். இந்த சூழ்நிலையில்தான் ஈரானும் ஒரு முழுமையான தயார் படுத்தலுக்கு தற்போது வந்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. HQ-9B நீண்ட தூரம் தரையிலிருந்து வானிலக்கை தாக்கக்கூடிய வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் வந்து சென்றிருக்கின்றன. அதே போல ஈரான் ஆர்டர் செய்திருந்த அதிநவீன 4ஆம் தலைமுறை போர் விமானங்களும் விரைவில் இன்னும் ஒரு சில நாட்களில் ஈரானுக்கு 10 முதல் 15 விமானங்கள் வழங்கப்படும் என்பதை சீன பாதுகாப்பு அமைச்சகம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதைவிட மேலதிகமான சில ஆயுதங்களும் ஈரானை சென்றடைந்திருக்கின்றது. சீனா ஈரானின் பக்கத்தில் மிக நெருக்கமாக தற்பொழுது உதவிகளை செய்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ரஷ்யாவின் உதவிகள் வருவது தாமதமாகின்றது அல்லது ரஷ்யா ஈரானுக்கு இடையில் இருக்கக்கூடிய கேள்விகள் சந்தேகங்களுக்கு அப்பால் சீனா மிகப்பெரிய அளவில் ஈரானை பாதுகாப்பதற்கு அல்லது மீண்டும் ஒரு இஸ்ரேல் அமெரிக்காவுடன் போர் ஏற்பட்டால் ஈரானை தயார்படுத்துவதில் சீனா மிகப்பெரிய நட்போடு ஈரானுக்காக செயற்படுவதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சாம் வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் வந்த விடயங்களும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இறுதியாக அமெரிக்கா உக்ரைன் ரஷ்யா இடையில் போரை நிறுத்தப் போகின்றேன், புடின் என்னுடைய நண்பர், அவர் நான் சொன்னால் எதையும் கேட்பார், 24 மணி நேரங்களில் நிறுத்துவேன் என ட்ரம்ப் மிகப்பெரிய அளவில் தேர்தலுக்கு முன்பாக குரல் கொடுத்திருந்தார். அப்போது நாங்கள் தெரிவித்திருந்தோம், ட்ரம்பினுடைய கோமாளி கூத்துக்கள் அவர் ஜனாதிபதியாக வந்தவுடன் நாடு மக்களும் அமெரிக்கர்களும் ஏன் இந்த உலகமே அறிந்து கொள்ளும் என்று. அதற்கேற்றால் போல் 2-3 தடவை நான் புடினுடன் பேசினேன், மணி நேரமாக பேசினேன். புடின் அப்படி என்றார், இப்படி என்றார், நான் சொல்வதை புடின் கேட்டுவிட்டார், அமைதி வளம் ஏற்பட்டு விட்டது, சமாதானம் ஏற்பட்டு விட்டது, உக்ரைன் ரஷ்யா மண்ணில் அமைதி என்றெல்லாம் மிகப்பெரிய அளவிலான ஒரு பில்டப். அதை அமெரிக்காவினுடைய ஊதுகுழலான மேற்கத்திய ஊடகங்கள் ட்ரம்ப் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்திவிட்டார், நிறுத்தப் போகின்றார், நிறுத்தி கொண்டிருக்கின்றார் என்றெல்லாம் லைவ் கமெண்ட்ரி போல சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் இன்று அமெரிக்க அதிபர் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வரும் என நான் நினைக்கவில்லை, ரஷ்ய அதிபர் புடின் மீது நான் அதிருப்தியில் உள்ளேன்.
கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாக புடின் ஒரு சிறந்த மனிதர், புடின் என்னுடைய நண்பர், புடின் என்னுடன் இந்த சமாதான முயற்சிகள் குறித்து பேசியிருக்கின்றார் என்று சொன்ன அதே வாய் இன்று கூறுகின்றார், புடினுடன் நடவடிக்கைகள் எனக்கு திருப்தி இல்லை, உக்ரைனுக்கு அதிகமான ஆயுதங்களை நாங்கள் வழங்கப் போகின்றோம், ரஷ்யாவுடன் இனி பேச்சுவார்த்தை நடத்துவதில் பயனில்லை என்று சொல்லியிருக்கின்றார். நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், நேற்று ஒரு பேச்சு, இன்று ஒரு பேச்சு, நாளை ஒரு பேச்சு என்று சொல்லக்கூடிய ட்ரம்ப் நாளை கூறினாலும் கூறுவார், இல்லை இல்லை புடினுடன் மீண்டும் பேசப் போகின்றோம், உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுக்க மாட்டோம் என்று கூறினாலும் நாங்கள் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் இன்று அவர் கூறியது உக்ரைனுக்கு மீண்டும் அதிகளவான ஆயுதங்களை வழங்கப் போகின்றோம் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.